இனி அடுத்த திவ்வதேசம் அறுபத்தி ரெண்டாவது திவ்வதேசம் இது இப்போ நாம பார்க்கிற இந்த ரெண்டு திவ்வதேசமும் பக்கத்துல பக்கத்தில் இருக்கு சென்னையிலிருந்து திருக்கடன்மல்லை மகாபலிபுரம் போகிற வழி அதன் வழியில் இந்த இடத்துக்கு நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிண்டு கேளிக்கையெல்லாம் பார்க்கறதுக்காக எல்லாரும் போயிருப்பா நேர் எது தாப்புல இருக்கு ஆனால் அந்த பெருமாள் இருக்காரான்னு கேட்டால் தெரியாது முடுவா ஒரு சிலருக்கு மட்டும் தெரியும் யாருக்கெல்லாம் கல்யாண மாகலையோ தள்ளி போயிட்டு இருக்கோ அவளுக்கு நன்னா இந்த பெருமாளை தெரியும் நித்திய கல்யாண பெருமாளாய் ஆதி வராகப் பெருமானா எழுந்துருளிருக்கார் திரு இட எந்தை எந்தை என் தந்தை எந்தை எனக்கு பெருமான உபகாரகன் இட இடது பக்கத்தில் திரு மகாலட்சுமி தேவியை இடது மடியிலே உட்கார்த்தி வைத்து கொண்டு வராக பெருமாளாய் நித்திய கல்யாண பெருமாளாக இருக்கிறார் திருவிடவெந்தை அப்படின்னா இடது மடியிலே திருவ வச்சின்னு காரண அர்த்தம் இதே போல மகாபலிபுரத்துக்கு போனா பெரிய பெருமாள் சன்னதிக்கு திரு ஸ்தலசேன பெருமாள் சன்னதிக்கு வெளியில வந்து பின்னாடி போனா திரு வலவந்தைன்னு பெருமாள் இருக்கார் அந்த பெருமாள் வராகப் பெருமாள் தேவிய வலது திருமணியில் வச்சுருப்பார் ஆனால அது திரு வலவெந்தை இங்க சேவிச்சுன்னா திரு இடவெந்தை வர்ண அந்த பெருமாள் எழுந்துள்ளிருக்கார் திருவிடவேந்தை பெருமாள் இங்கு எப்படி வந்தார்னு சரித்திரம் பார்ப்போம் இந்த கஷேத்திரத்துக்கே தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னா கல்யாணத்துக்கு நாலு ஆசிரமம் சாஸ்திரம் ஒத்துன்றிருக்கோம் இல்லையோ பிரம்மச்சரியாசிரமம் கிரகஸ்தாசிரமம் வானப்பிரஸ்தாசிரமம் சன்னியாசாசிரமம் அதில் கிரகஸ்தர்கள் ஆகணும்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ கண்டிந்தா பெருமாளை சேவிக்க வேண்டும் மேகநாதன் இன்னும் ஒரு அசுரன் இருந்தான் அவனுடைய பிள்ளை பலி சக்கரவர்த்தி அந்த பலியை தேவர்கள் அசுரர்களுடைய யுத்தம் நடக்கும்போது எங்களுக்காக ஜெயிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக பலி மகாராஜாவை கேட்டான் அவன் வரலேன்னு மறுத்தான் கடைசியா தேவர்கள்லாம் நைய புடைக்க அசுரர்கள்லாம் தோத்துட்டார்கள் மறுபடியும் வந்து மாலிபலி இடத்திலே பிரார்த்தித்தா அவன் போய் தேவர்களை எல்லாம் ஜெயித்தான் ஜெயிச்சதுனால இவனுக்கு தோஷம் வந்துடுச்சு அந்த தோஷத்தை போக்குறதுக்கு இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தான் வராக பெருமாளாக பலி சக்கரவர்த்திக்காக சேவை சாதித்து அந்தலிருந்து இன்னி வரைக்கும் இருக்கிற பெருமாள் இது ஒரு சரித்திரம் இப்ப மற்றொரு சரித்திரம் பார்ப்போம் குனின்னு ஒரு முனிவர் அந்த முனிவருக்கு ஆச்சு அவனுக்கு ஒரு மகள் பிறந்தாள் அந்த மகளுக்கு கல்யாணம் பண்ணன்னு பார்த்தார் காலவர்னு ஒரு ரிஷி காலவர் ரிஷிக்கு மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார் காலவருக்கும் இவருடைய மகளுக்கும் முன்னூத்தறுபது பெண்கள் பிறந்தனர் அவருக்கான கையில காசு இல்லை முந்நூற்றறுபது பேருக்கு எப்படி மாப்பிள்ளை தேடி என்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இதெல்லாம் ஒண்ணு இல்லையே ஒரு பெண்ணை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள போரும் போரும் இருக்கு முன்னூத்தறுபது பெண்களுக்கு எப்படி கொடுக்க எல்லாரும் சேர்ந்து ஒரே உபதேசம் பண்ணா போ நேர திருவிட வந்தைக்கு போய் அந்த பெருமாள் திருவடியில் விழும் அவர் பார்த்து பொண்களுக்கு ஏதான ஏற்பாடு பண்ணுவார் சரி நீங்க வந்தார் இங்கே அமர்ந்து தபஸ் புரிந்தார் பெருமானும் ஆச்சரியமான ஒரு மாப்பிள்ளை வடிவத்தை எடுத்துட்டார் அல்ல வாலிப பருவத்தோட ஒரு பிள்ளையா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறீரான்னு கேட்டார் அந்த சுவாமி முதல்ல எந்த பெண்ணேன்னு சொன்னார் பேர்னா எந்த முன்னூத்தறுபது சரி நான் முதல் நாள் ஒரு பிள்ளையாக வந்தார் கல்யாணம் பண்ணிவிட்டார் முதல் பெண்ணு கல்யாணம் பண்ணிவிட்டார் அடுத்த நாள் நித்திய கல்யாண பெருமாள் திரும்ப வந்தார் ரெண்டாம் பெண்ணை பண்ணிக்கிறேன் மூணாம் நாள் திரும்ப வந்தார் மூணாவது பெண்ணை பண்ணிக்கிறேன் நான் நாளும் சுத்தி சுத்தி வந்தார் முந்நூற்றறுபது பெண்ணையும் கல்யாணம் பண்ணிவிட்டார் கல்யாணம் எடுத்து முன்னூத்தி அறுபது பேர் இருக்காளோ இல்லையோ பா அவர்கள் அத்தனை பேருக்கும் வீடு கட்டுறதா அத்தனை பேருக்கும் தனி கோயில் நாச்சியார் சன்னதியா கடைசி நாள் அன்னைக்கு கடைசி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறச்சே மொத்த பேரையும் ஒரே நாச்சியாரா மாத்தினார் பெருமாள் அதனாலதான் அந்த தேசத்து நாச்சியாருக்கு அகிலவல்லி நாச்சியார்னு பேர் அகிலம்னா எல்லா மொழியும் எல்லா பெண்களையும் ஒரே மணப்பெண்ணா ஆக்கி திருக்கல்யாணம் புரிந்து கொண்டு நித்திய கல்யாண பெருமாள் முன்னூத்தறுபது நாள் நித்தியம் கல்யாணம் பண்ணிட்டாரு நித்தியமே கல்யாணம் பண்ணதுனால நித்திய கல்யாண பெருமாள் ஆருக்கெல்லாம் கல்யாணமாகலையோ அங்க போய் பெருமாள் தாயார் இடத்துல பிரார்த்தித்து கொண்டு அவர்கள் புஷ்ப எல்லாம் கொடுக்குறா அந்த இடத்த வளம் வரணும் இத்தனை நாள் கழிச்சு இப்படி வரணும்னு அர்ச்சக சுவாமிகளே சொல்லி வைப்பா அப்படி பண்ணோம்னா முந்நூற்றறுபது பேரை கல்யாணம் என்ற பெருமாள் கண்டிப்பாக நமக்கும் பண்ணி வைப்பார்னு அர்த்தம் நீங்க கேட்கலாம் ஒருவேளை நம்மளை அவரே பண்ணிட்டார் ரொம்ப நல்லதா போச்சு தாராளமாக நல்லதா போச்சு தானே இப்போ யாரையோ போய் கழுத்தை நீட்டி விட்டு வாழ்நாள் முழுக்க என்னன்னு தடின்னு இருக்கிறதே உண்மையான அர்த்தம் என்ன இப்போ இந்த முன்னூத்தி அறுபது பேரும் ஜீவாத்மாக்களுக்கு பிரதிநிதிகள் ஆத்மாக்கள் எல்லாம் பெண்கள் பெருமாள் ஒத்தந்தான் புருஷோத்தமன் பெருமான்கிற அழகிய மனவாள பெருமாள் ஆத்மாக்களான பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் இந்த ஊர்ல விஷயமே அதனுடைய அடிப்படை கருத்தே ஜீவாத்மாக்கள் எல்லாம் பெண்கள் பெருமாள் புருஷோத்தமன் அவர் தான் நம்ம அத்தனை பேரையும் கைத்தலம் பத்துகிறார் ஏதோ ஒரு ஆண்டாள் கல்யாணம் பண்ணிக்கு ஆசைப்பட்டால் கேள்விப்பட்டிருக்கும் ஒரு பத்மாவதி தாயார் ஆசைப்பட்டாலும்னு கேள்விப்படுறோம் அர்த்தம் அத்தோட முடிஞ்சு விடாது நம்ம அத்தனை பேருக்குமே அதே ஆசை தான் நம்ம எல்லாருமே பெண் இந்த ஒரு பக்கம் உட்காந்து புடவ ஹட்டின் இருக்கிறவா மட்டும்தான் இங்கே பெண் இல்லை என்ன வேட்டி உடுத்திருந்தாலும் சொக்கா போட்டிருந்தாலும் கால்சராய போட்டிருந்தாலும் மொத்த பேரும் பெண் ஒருத்தரே ஒருத்தர் நித்திய கல்யாண பெருமாள் தான் ஆண் வெறும் ஆண் இல்லை புருஷோத்தமன் உத்தமனான பெருமாள் அப்ப அவர் தான் ஒவ்வொருத்தரையும் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறார் சாமானிய கல்யாணம் நடக்கிற சேவே நிஜமா கல்யாணம் நடந்தது முன்னூத்தி அறுபது கல்யாணம் நித்திய கல்யாண பெருமாளுடைய சன்னதி இங்கே பெருமான் தன்னுடைய ஒரு வலது திருவடியை கீழே வச்சிருக்கார் ஆதி வராக பெருமாள் இடது திருவடியை மேல தூக்கின்றிருக்கார் ஆதிசேஷன் அந்த திருவடிக்கு கீழே ஆதிசேஷனும் அவனுடைய பத்தினியும் இருந்து அவர்களுடைய தலையில தான் இடது திருவடியை பெருமாள் வச்சிருக்கார் அப்ப ஒரு திருவடியோ அது பூமியில ரெண்டு திருவடியும் பதியல வலது திருவடி மட்டும்தான் பூமியில பதிஞ்சிருக்கும் இடது திருவடியை மேல் நோக்கி வச்சிருக்கார் திருமங்கியாழ்வாருடைய பாசனம் திவழும் வெண்மதி போல் திருமகத்தறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின் நாகத்திருப்பது அறிந்து ஆகிலும் ஆசை விடாளாள் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின் தாழ்நயந்திருந்த இவளை உண்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவந்த எந்த பிரானே இந்த பெருமானுடைய கன்னத்தில் எப்பவும் மை தீட்டியிருக்கும் கல்யாணம் பண்ற அன்னைக்கு மாப்பிள்ளைக்கு மை தீட்டுவாளும் இல்லையோ நித்த தான் நித்திய கல்யாண பெருமாள் ஆச்சு அதனால நித்தியமே இந்த பெருமாளுக்கு மை தீட்டிருப்பார் சேவிச்சா நிஜமாவே நம்மளே இப்போ கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு தோன்றாப்புல தான் பெருமாள் எழுந்துள்ளிருப்பார் வராக பெருமான் பிரளய சமுத்திரத்திலிருந்து பூமாதேவி இடந்தெடுத்தவர் நம்மை சம்சார சாகரத்திலிருந்தும் கண்டிப்பாக தூக்கி விடுவார் நித்திய கல்யாண பெருமாளை சேவித்து கொண்டோம் வராக தீர்த்தம் கோமளவல்லி நாச்சியார் அகிலவல்லி தாயார் கல்யாண தீர்த்தம் கல்யாண விமானம் காலவ க்கு முன்னூத்தறுபது புதல்விகளை கல்யாணம் பண்ணிக்கொள்ளவே இவ்விடத்தில் பெருமாள் இருக்கிறார் காரார் குடந்தை கடிகை கடன்மல்லை ஏறார் பொழில் சூழ் இடவந்தை நீர்மலை திருவடவந்தை நீர்மலை பக்கத்துல பக்கத்துல திருவங்கி ஆழ்வாரும் பாடினார் ஆழ்வாருக்கு நாயிகா பாவம் நாயிகா பாவம்னா பெண் தன் மேல பத்து போசரங்கள் பாடியிருக்கார் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழியில் திவழும் வெண்மதி போல் திருமகத்தறிவை நாச்சியார் பரகால நாய்க்கி நம்மாழ்வாருக்கு பாவம்னா பராங்குஷ நாய்க்கின்னு பேர் நாயிகா பாவம்னா பரகால நாய்க்கின்னு பேர் என்ன நம்மாழ்வாருக்கு இயற்பெயர் பராங்குஷன் திருமங்கையாழ்வார்க்கு இயற்பெயர் பறகாலன் அவளுக்கு பாவம் வந்ததுன்னா பரகால நாய்கி பராங்குஷ சொல்லுவா நாயிகா பாவத்திலேயே மூன்றாக பாடுவார்கள் மகள் தலைவியாக பாடுவா காதலியாக மகளுடைய தாயாராக பாடுவர் மகளனுடைய தோழியாக பாடுவார்கள் இப்படி மூணு நிலையும் இவரேதான் வேற ஆறு ரெண்டாவது அதிகாரியே கிடையாது பாடுறதே ஆழ்வார் உத்தர தான் அவரே ஆணா பாடிப்பார் அவரே காதலியா பாடிப்பார் காதலிக்கு அம்மாவா பாடிப்பார் காதலிக்கு தோழியா பாடிக்கொள்வார் இந்த பத்து பாஷரங்கள் தலைமகள் காதலியினுடைய தாயார் பாடுகிற பாஷரம் பெண்ணை கொண்டு போய் இந்த திருவிடவந்த பெருமாள் முன்னாடி சேர்த்துடுறார் பெண்ணை விட்டுட்டு உன் மனத்தால் என்ன நினைந்திருந்தா எடவெந்த எந்த பிரானே இந்த பெண்ணை பத்தி உன்னுடைய மனசால என்ன நினைச்சின்னு இருக்கே நாங்க என்ன நினைச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை நீ என்ன நினைத்து இருக்கிறாயோ அதுதான் இந்த பெண்ணுக்கு நடக்க போறது அப்படின்னு அவர்தான் நித்திய கல்யாணம் நீதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை அறவத்து ரெண்டாவது திவ்ப தேஷம் உச்ச பெற்றது